பிள்ளைகள் வீடியோ குவாலிட்டி குறைவாக இருந்தால் த்ரீ சிக்ஸ்டி பி குவாலிட்டிக்கு மாற்றி பாவீங்க. கடைசி வகுப்பில் துணைநில் வைப்பு வசதி வீதம் பார்த்து அது இந்த வரைவிலக்கணம் பார்த்துனாங்க, தாக்கம் பார்த்துனாங்க, விளக்கம் பார்த்துனாங்க. அதை மாதிரி அதில் கேள்வி எப்படி வரலாம்னு பார்த்துனாங்க. அப்போ இனி நாங்கள் பார்க்க போகிற ஒவ்வொரு நிதி கருவிக்கும் நாங்கள் வரைவிலக்கணம் பார்ப்போம், தாக்கம் பார்ப்போம், விளக்கம் பார்ப்போம், அதில் கேள்வி எப்படி வரலாம்னு பார்ப்போம். இந்த நாலு விஷயங்களை பற்றி அனைத்து வீதங்களுக்கும் அனைத்து நிதி கருவிகளுக்குமே பார்ப்போம். அப்போ எல்லா கருவிகளுக்கும் வரைவிலக்கணம், விளக்கம், தாக்கம், கேள்வி எப்படி வரும் எல்லாத்தையும் பார்த்துட்டு போக போகிறோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு பார்க்க போகிறோம் ரெண்டாவதா துணைநில் கடன் வசதி வீதம். சரிதானே? அப்போ துணைநில் கடன் வசதி வீதத்தின் நோட்ஸை நீங்கள் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. ரைட், எடுத்துக்கொண்டீங்கன்னா அதில் முதலாவது வரைவிலக்கணம் இருக்கு. வரைவிலக்கணம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வணிக வங்கிகள் தங்களுக்கு அவசரமாக நிதி தேவை ஏற்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அந்த நிதி தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு தங்கள்கிட்ட காணப்படுகின்ற பிணைப்பத்திரங்களை இலங்கை மத்திய வங்கிட்ட கொண்டு திருப்பி ஈடாக வைத்து அதுக்கு பதிலாக கடன் பெறுறது. இதுதான் துணைநில் கடன் வசதி வீதம். அப்போ பியூர் அப்படி வரைவிலக்கணத்தை வாசிச்சிங்கன்னா இந்த இப்போ நான் கொஞ்சம் விளக்கமாக சொல்லிட்டேன். வரைவிலக்கணம் கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும். எப்படின்னா, வணிக வங்கிகள் முதல்நிலை வணிகர்கள் அரசின் பிணைப்பத்திரத்தை பிணையாக வைத்து நிதியினை பெற்றுக்கொள்ளும் போது மத்திய வங்கியினால் அறவிடப்படும் வட்டி வீதம் துணைநில் கடன் வசதி வீதம். இப்படி சிம்பிளாக இருக்கு. ஆனால் அதை விளக்கமாக பார்த்தா நாங்கள் நிறைய விஷயம் அதில் படிப்போம். அப்போ வேலை விளக்கம் வாசிச்சிங்களோ? சரி, அப்போ இந்த விளக்கத்தை பார்ப்போம். எல்லா நிதி கருவிகளுக்கும் பொதுவாக மூன்று பேர் இருப்போம். நம்ம எப்போவுமே மூணு செட் மூன்று அடுக்கு இருக்கும். இலங்கை மத்திய வங்கி,
மத்திய வணிக வங்கி,
வணிக வங்கிகள், முதல்நிலை வணிகர்கள். சரிதானே? வணிக வங்கிகள், முதல்நிலை வணிகர்கள், இவர் ரெண்டு பேரும் ரெண்டாவது ஸ்டெப் இருக்கணும். மூன்றாவது பொதுமக்களும் வணிகரும்.
பொதுமக்கள், வணிகம்.
இப்படி மூன்று அடுக்கில் நாங்கள் பார்க்கணும். அப்போதான் விளங்கும் எங்களுக்கு. சரிதானே? ரைட். இதில் என்னென்ன பார்க்கணும்னு பார்ப்போம். சரி, ஏற்கனவே வணிக வங்கி பிணைப்பத்திரத்தை வாங்கி வச்சிருக்கேன்னு நாங்கள் எடுக்கோள் எடுத்துக்கொள்வோம். அப்போ வணிக வங்கியிட்ட ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் பெறுமதியான பிணைப்பத்திரம் கையில் இருக்கு. ரைட்.
இப்போ இவற்ற பிணைப்பத்திரம் இருக்கும். அதே மாதிரி தங்களோட அவசரமாக மக்கள் வந்து கேட்டால் கொடுக்கறதுக்கு ஒரு ஆயிரம் கோடி வச்சிருக்கணும்னு வச்சுக்கொள்வோம். அதே மாதிரி ஒதுக்கா ஒரு முந்நூறு கோடி வச்சிருக்கணும்னு பார்ப்போம். ரைட். இப்படி மூன்று பிரிவுகளாக வணிக வங்கி தன்னை காசை பிரித்து வச்சுக்கொள்ளும். இதுல இந்த லாபத்தன்மைக்காக வச்சிருந்த காசுல தான் அவர் என்னத்தை வாங்கிட்டார், பிணைப்பத்திரத்தை வாங்கிட்டார். இப்போ இவர்கிட்ட லாபத்தன்மைக்காக வச்சிருந்த காசுக்கு பதிலாக என்ன இருக்கு, பிணைப்பத்திரம் இருக்கு. இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல தான் நாங்கள் யாரை பற்றி படிக்கிறோம், துணைநில் கடன் வசதி வீதத்தை படிக்கிறோம். அப்ப இதுல ஒதுக்கண்டா என்ன, திரவத்தன்மை என்றா என்ன, லாபத்தன்மை என்ன என்னன்றதை விரிவா நாங்கள் இந்த செக்ஷனை என்ன செய்ய தேவையில்லை, பார்க்க தேவையில்லை. இது ஏற்கனவே துணைநில் வாய்ப்பு வசதி வீதம் என்ற செக்ஷனுக்குள்ள என்ன செய்தாச்சு, தெளிவாக பார்த்தாச்சு. இப்போ எங்களுக்கு இவ்வளோ இருந்தால் காணும். இப்போ எங்கள்கிட்ட பிணைப்பத்திரம் எவ்வளோ கோடி ரூபா பெறுமதியானது இருக்கு, ரெண்டாயிரம் கோடி ரூபா பெறுமதியானது இருக்கு. அப்போ இது வரைக்கும் எங்கள்கிட்ட மக்கள் வந்து மூவாயிரம் கோடி ரூபா வைப்பு செய்திருக்கிறோம்னு வச்சுக்கொள்வோம். ஒரு எடுகோளுக்கு மூவாயிரம் கோடி ரூபா வைப்பு செய்திருக்கிறோம். திடீரென்று வைப்பு செய்த மக்கள் எல்லாம் தங்களோட காசை வந்து திருப்பி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். தங்களோட வீட்டு தேவைக்காகவோ ஒரு தனிப்பட்ட தேவைக்காகவோ எல்லா மக்களும் காசு எடுக்க வலிக்கிறோம். ஆனால் வணிக வங்கி என்ன செய்து வச்சிருக்குது, மக்கள் வைப்பு செய்த காசை வச்சு பிணைப்பத்திரத்தை வாங்கி வச்சிருக்கு. இப்ப வைப்பு செய்த எல்லாரும் தன்னை காசை கொண்டு வந்து திருப்பி தான்னு கேட்டா இவர்கிட்ட கொடுக்கறதுக்கு என்ன இருக்காது, காசு இருக்காது. இவர்கிட்ட வெறும் ஆயிரம் கோடி தான் என்ன செய்யுது, கையில் இருக்கு. ரைட். இப்படி ஒரு சந்தர்ப்பத்துல வணிக வங்கி வேற வழி இல்லை, தன்னட்ட இருக்கிற பிணைப்பத்திரம் கொண்டு பிணைப்பத்திரத்தை கொண்டு போய் திருப்பி இலங்கை மத்திய வங்கியில கொடுக்கும். ரைட். இலங்கை மத்திய வங்கி அந்த பிணைப்பத்திரத்தை ஈடாக வச்சுக்கொண்டு சிறிய அளவு தொகையை, சிறிய அளவுன்னு சொல்லிடாது, அந்த ரெண்டாயிரம் கோடினா ரெண்டாயிரம் கோடிக்கு சமமான அல்லது அதை விட குறைஞ்ச தொகையை அல்லது அந்த ரெண்டாயிரம் கோடிக்குள்ள கேட்கிற வணிக வங்கி கேட்கிற அந்த அமௌண்ட்டை இலங்கை மத்திய வங்கி வணிக வங்கிக்கு என்னவா வழங்கும், கடனாக வழங்கும். இந்த கடனை தான் நாங்கள் நிதியை பெற்றுக்கொள்றோம்னு அவர் சொல்லியிருக்காரு. ரைட். இப்ப வணிக வங்கிட்ட பிணைப்பத்திரம் இருக்குமோ? இல்லை. பிணைப்பத்திரத்தை கொண்டு யார்கிட்ட கொடுத்துருவ? இலங்கை மத்திய வங்கியில கொடுத்துருவ. சரிதானே? இப்ப வணிக வங்கி இலங்கை மத்திய வங்கிட்ட என்னத்தை பெறுது? கடனை பெறுது. நாங்கள் ஒரு ஆள்கிட்ட கடன் பெற்றா என்ன செய்வோம்? அவருக்கு திருப்பி வட்டி செலுத்துவோம். சரிதானே? அப்ப இலங்கை மத்திய வங்கி சொல்லும், நீங்க இந்த பிணைப்பத்திரத்தை என்னட்ட வாங்கினீங்க, இப்ப திருப்பி என்னட்ட கொண்டு வந்து தந்துட்டீங்க. அந்த தந்த பிணைப்பத்திரத்துக்கு பதிலாக நான் இப்ப உங்களுக்கு என்ன தந்துட்டேன்? காசை கடனா தந்துட்டேன். இந்த கடனுக்கு நீங்க என்ன செலுத்தணும்? வட்டி செலுத்தணும்னு சொல்லி ஒரு வட்டி வீதத்தை சொல்லும். ரைட். இந்த வட்டி வீதம் தான் துணைநில் கடன் வசதி வீதம். ரைட்டா? அப்ப துணைநில் கடன் வசதி வீதம் உண்டா இந்த பதினஞ்சு வீதம். சரிதானே? அப்ப இதை முதல்ல என்ன திருப்பி சொல்லிக்கொண்டு வந்தா, வணிக வங்கிகள் தங்கள்ட்ட இருக்கிற காசை வளமையா மூண்டா பிரிச்சு வச்சிருக்கும். லாபத்தன்மை, திரவத்தன்மை ஒதுக்கு. ரைட், இது ஏனென்றெல்லாம் முன்னால் பார்த்தா முன் வீடியோஸை பார்த்தா தெரியும். சரிதானே? இதில் லாபத்தன்மைக்கு வச்சிருந்த காசை வச்சு தான் வளமையாக வணிக வங்கி என்ன செய்யறதுன்னா பிணைப்பத்திரங்களை வாங்குறது. அப்போ பிணைப்பத்திரங்களை வாங்கின சந்தர்ப்பத்தில் இவர்கிட்ட இப்போ அந்த காசுக்கு பதிலாக இவர் கையில் என்ன இருக்கும்?
புனைப்பெயர்
பிணைப்பத்திரம் இருக்கும். பொதுவாக மக்கள் வைப்பு செய்த காசுலேருந்து தான் வணிக வங்கிகள் அது இந்த மேலதிக நிதியை பயன்படுத்தி பிணைப்பத்திரங்களை வாங்குறது. இப்போ மக்கள் வந்து தாங்கள் வைப்பு செய்த காசை திருப்பி தாங்கன்னு கேட்கணும். அப்படி திருப்பி தாங்கன்னு கேட்கல, நீங்கள் மக்களுக்கு அவசரமாக கொடுக்கறதுக்குன்னு வச்சிருக்கிற திரவத்தன்மைக்குரிய காசு உங்கள்ட்ட எவ்வளவு தான் இருக்கு?
ஆயிரம்
ஆயிரம் கோடி தான் இருக்கு. விளங்குதா? அதனால நீங்கள் அவைக்கு திருப்பி என்னத்தை கொடுக்கணும்? காசை கொடுக்கணும். ஆனால் உங்களுக்கு அவைக்கு தேவையான கொடுக்குற அளவுக்கான காசு உங்கள்கிட்ட இல்லை. அதனால உங்கள்ட்ட மேலதிகமாக இந்த காசுல வாங்கின இந்த பிணைப்பத்திரத்தை யார்கிட்ட வாங்கினீங்கள்? இலங்கை மத்திய வங்கியிட்ட வாங்கினீங்கள். இலங்கை மத்திய வங்கிட்டே கொண்டு திருப்பி கொடுத்துட்டு பிணைப்பத்திரத்தை அதை ஈடாக வச்சு அதுக்கு பதிலாக என்னத்தை வாங்கிட்டு வாரீங்க? கடனை வாங்கி கொண்டு வாரீங்க. விளங்குதா? அப்ப இந்த கடனுக்கு வந்து நான் ஒரு ஆள்கிட்ட இந்த கடனை வாங்கினா அதுக்கு என்ன செலுத்தணும்? வட்டி செலுத்தணும். இங்க வணிக வங்கி இலங்கை மத்திய வங்கிட்ட கடனை வாங்குது, அதுக்கு வட்டியை இலங்கை மத்திய வங்கி அறவிடும். அந்த வட்டி வீதம் தான் என்னது? துணைநில் கடன் வசதி வீதம். விளங்கிடுதா? இப்ப வரைவிலக்கணத்தை வச்சு ஓடுறா பார்ப்போம். ஆ சொல்லுங்க. ஆறு வணிக வங்கிகளும் முதல்நிலை வணிகர்களும்.
வணிகம் முதல்நிலை வணிகர்கள்.
ரைட். தங்களுக்கு அவசரமா என்ன தேவை ஏற்படுது? நிதி தேவை ஏற்படுது. இப்படி நிதி தேவை ஏற்படுகின்ற சந்தர்ப்பத்தில் தங்கள்கிட்ட மேலதிகமாக இருக்கிற இந்த பிணைப்பத்திரத்தை கொண்டு அல்லது மேலதிக காசுக்கு வாங்கின பிணைப்பத்திரத்தை கொண்டு இலங்கை மத்திய வங்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக ஈடாக வைத்து ஈடாக வைத்து என்னதை பெறுவார்?
கடன்
கடன் பெறுவார். இந்த கடனுக்கு நாங்கள் வட்டி செலுத்தணும்.
மத்திய
அந்த வட்டி வீதம் தான் என்னது? துணை நீர் கடன் வசதி வீதம்.
கடன்
ரைட். அப்போ வரைவிலக்கணப்படி பார்த்தா வணிக வங்கிகளும் முதல் நிலை வணிகர்களும் நிதி தேவை ஏற்படுகின்ற போது தங்களிடம் காணப்படும் பிணைப்பத்திரத்தை இலங்கை மத்திய வங்கியிடம் வழங்கி மத்திய வங்கிக்கு செலுத்துகின்ற வட்டி வீதம் தான் என்னது?
மத்திய
துணை நில் கடன் வசதி வீதம்.
கடன் வசதி வீதம்.
ரைட். அப்ப நீங்க கேட்கலாம், ஏன் பிணைப்பத்திரத்தை வாங்கினவர் திருப்பி கொண்டு பிணைப்பத்திரம் தேவையில்லை வைங்கோ, எனக்கு இந்த காசை திருப்பி தாங்கன்னு கேட்கலாம் தான். ரைட். அப்ப அப்படி ஒரு காலம் வணிக வங்கி செய்யாது, ஏழாங்கிறது தான் அப்படி செய்யும். ஏனண்டா இப்ப வட்டியா கொடுக்கக்குள்ள பதினஞ்சு வீத வட்டியை எங்கள்ட்ட இருந்து மத்திய வங்கி அறவிடுது. சரிதானே? நான் பிணைப்பத்திரத்தை வாங்கியிருப்பேன் எவ்வளவு வீதத்துல? இருபது வீதத்துல பிணைப்பத்திரத்தை வாங்கியிருப்பேன். இப்ப நான் இருபது வீதம் பிணைப்பத்திரத்தை வாங்கினான், ஆனா நான் இப்ப வட்டி செலுத்துறது எவ்வளவு? பதினஞ்சு வீதம். எனக்கு அப்ப அதுல எவ்வளவு லாபம் இருக்கு? வணிக வங்கிக்கு அஞ்சு வீதம் கடன் பெற்றாலும் லாபம் இருக்கு.
அஞ்சு சதவீதம்.
அப்ப கடனை பத்திரத்துல வைக்கிற நட்டமும் வரப்போறது இல்லை. அதனால போய் வட்டிக்கு கடனை வாங்கும்.
விளங்குதா? அதனால தான் பிணைப்பத்திரத்தை கொண்டு திருப்பி காசா மாத்துறதை பெரும்பாலும் என்ன செய்து கொள்வார், தவிர்த்து கொள்வார். அதுக்கு பதிலாக வணிக வங்கிகளும் முதல்நிலை வணிகர்களும் பெரும்பாலும் தங்களோட பிணைப்பத்திரம் இருந்தால் அதை ஈடாக வைத்து என்னதான் பெறுவினோம், கடன் பெறும். சரிதானே? இனி இதுக்கு பிறகு தாக்கத்தை பற்றி பார்க்க போறோம். இதுக்கு பிறகு இதுல என்னென்ன தாக்கம் இருக்குன்னு பார்ப்போம். சரிதானே? இப்ப பாருங்க, இவ்வளவு நாள் வணிக வங்கிட்ட காசு இல்லாம நிலைமையில தான் இவர் போய் என்ன பெற்றவர், கடன் பெற்றவர். இப்ப வணிக வங்கிட்ட காசு வந்துட்டுது, ரெண்டாயிரம் கோடி எடுத்திருக்காருன்னு பார்ப்போம். இப்ப இவர்கிட்ட காசு எப்படி இருக்கு, அதிகமாக இருக்கு. இப்ப வணிக வங்கிட்ட இருக்கிற காசுன்ற அளவு என்ன செய்ய போகுது, அதிகரிக்க போகுது. வணிக வங்கி தன்னோட காசு அதிகமாக இருந்தால் அது என்ன வழங்கினா தான் லாபம் இருக்கு, கடன் வழங்கினா தான் லாபம். அப்ப கடன் வழங்குற அளவு என்ன செய்வார், அதிகரிக்க போறார். அப்ப கடன் வழங்க அதிகரிக்கணும் என்றால் சும்மா இருக்கிற ஆளை கூப்பிட்டு கடன் கொடுக்கலாது. அப்ப நாங்க வட்டி வீதத்தை குறைச்சா ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்யணும், பொதுமக்களும் வணிகங்களும் எங்கள்கிட்ட கடன் பெறுவினோம். அப்ப வணிக வங்கிகள் தங்களுடைய வட்டி வீதத்தை என்ன செய்யணும், குறைக்கணும். அடுத்த தாக்கம், இப்ப வணிக வங்கிகள் கடன் வட்டி வீதத்தை குறைச்சாங்கன்னா கடனுக்கு வட்டி வீதம் குறைவா இருக்குண்டு வணிகங்களும் மக்களும் தங்களோட தேவைக்கு என்னத்தை பெற போயிடும், கடனை பெற போயிடும். அப்ப மக்கள் பெறும் கடனின் அளவு என்ன செய்ய போகுது, அதிகரிக்க போகுது. அப்ப மக்கள்கிட்ட இருக்கிற காசுன்ற அளவு அதிகரிக்க போகுது. மக்கள்கிட்டையும் வணிகங்கள்டையும் இருக்கிற காசுன்ற அளவு அதிகரிச்சால் அதை சொல்றது பண நிரம்பல் என்ன செய்யுது, அதிகரிக்குது. சரிதானே? அப்ப பண நிரம்பல் அதிகரிச்சால் இப்ப நாங்கள் வணிக கல்வியில வணிகங்களை பற்றி தான் படிக்கிறோம். அப்ப வணிகங்களோட கையில இருக்கிற காசு என்ன செய்ய போகுது, அதிகரிக்க போகுது. இனி அங்கால என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வணிகங்கள்ட்ட இருக்கிற காசு அதிகரித்தால் வணிகங்கள் அதை முதலீடு செய்யும். ரைட்? முதலீடு செய்தால் அந்த பொருளாதாரத்துல உற்பத்தி அதிகரிக்கும். உற்பத்தி அதிகரித்தால் நிரம்பல் அதிகரிக்கும். ஒரு நாட்டுல நிறைய பொருட்கள் இருந்தால் நிரம்பல் அதிகரிக்கும். நிரம்பல் அதிகரித்தால் அந்த பொருட்களோட விலை என்ன செய்யும், குறையும். விலை குறைஞ்சா நிறைய பேர் கொள்வனவு செய்யணும். அப்ப விற்பனை என்ன செய்யும், அதிகரிக்கும். விற்பனை அதிகரித்தால் ஒரு வணிகத்தின் லாபம் அதிகரிக்கும். ரைட்? இப்படி தொடர்ச்சியா நடந்து கொண்டே இருக்குமா இருந்தா, இப்படி தொடர்ச்சியாக விலை குறைஞ்சு கொண்டே இருக்குமா இருந்தா என்னன்னு சொல்லுவோம் நாங்கள், அதை போக போக விலை இந்த அளவு குறைஞ்சு கொண்டே போகுமா இருந்தா அதை சொல்லுவோம் பண சுருக்கம்.
சுருக்கம்.
விளங்கிடுதா? அப்ப இதுதான் தாக்கம். விளங்கிடுதா? அப்ப துணைநில் கடன் வசதி வீதம் என்னென்னு வரை விளக்கணம் தெரியும். அதுக்கு விளக்கம் சொல்லியாச்சு, அதுக்கு தாக்கம் சொல்லியாச்சு. சரிதானே? அப்ப துணைநில் கடன் வசதி வீதத்தை இலங்கை மத்திய வங்கி அதிகரிச்சா என்ன நடக்கும், குறைஞ்சா என்ன நடக்கும்னு படிச்சா சரி. ரைட்? துணைநில் வைப்பு வசதி வீதத்தை, துணைநில் கடன் வசதி வீதத்தை குறைச்சா என்ன நடக்கும், அதிகரிச்சா என்ன நடக்கும்? துணைநில் வைப்பு துணைநில் கடன் வசதி வீதத்தை குறைச்சால் வணிக வங்கிகள் அதிக அளவு என்னத்தை பெறுவினம்? கடனை பெறுவினம், பயப்படாம. அப்ப அப்ப இந்த தாக்கம் நடக்கும். மாறி எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, மாறி துணைநில் கடன் வசதி வீதத்தை வணிக வங்கி என்ன செய்யுது? அதிகரிக்கும். அதிகரிச்சால் மத்திய வங்கி அதிகரிக்குது. அதிகரிச்சால் வணிக வங்கிகளும் முதல்நிலை வணிகர்களும் கடன் பெறுற அளவை என்ன செய்ய போயிடும்?
கடன் குறையும்.
குறைக்க போயிடும். அப்ப இதுக்கு எதிராக நடக்க போகுது. அப்ப சொல்லுங்க, அப்ப என்ன நடக்க போகுது? வணிக வங்கிகளும் கடன் பெறுற அளவு, முதல்நிலை வணிகர்களும் கடன் பெறுற அளவை குறைக்க போயிடும். அப்ப
கடன் குறையும்.
வணிக வங்கிகிட்ட இருக்கிற காசு குறையும். அதனால அவர்கிட்ட கடன் கொடுக்குற அளவு குறையும்.
குறையும்.
அப்ப வட்டி என்ன செய்வார் இவர்?
அதிகரிக்கும்.
அதிகரிப்பார். வட்டி அதிகரித்தால் பொதுமக்களும் வணிகங்களும் கடன் பெற மாட்டினோம்.
கடன்
அப்ப அவை பெறுகிற கடன் அளவு என்ன செய்யும்?
குறையும்.
குறையும். அப்ப அவை இருக்கிற காசுன்ற அளவு என்ன செய்யும்? குறையும்.
குறையும்.
பொதுமக்கள்கிட்டையும் வணிகங்கள்ட்ட இருக்கிற காசு தான் என்னது? பண நிரம்பல். அப்ப பண நிரம்பலும் என்ன செய்யும்?
குறையும்.
குறையும். இனி மிச்ச தாக்கத்தை பார்த்தா சரி சரி பார்ப்போம். பண நிரம்பல் குறைஞ்சால் நாங்கள் வணிகத்தை பற்றி படிக்கிறோம். வணிகம் என்ன செய்யும்?
முதலீடு செய்யாது.
முதலீடு செய்யாது அல்லது முதலீட்டு குறைக்கும்.
குறைக்கும்.
முதலீடு குறைஞ்சால் உற்பத்தி குறையும்.
உற்பத்தி குறையும்.
உற்பத்தி குறைஞ்சால் நிரம்பல் குறையும்.
நிரம்பல் குறையும்.
நிரம்பல் ஒரு பொருள் குறைவண்டா விலை அதிகரிக்கும்.
அதிகரிக்கும்.
இப்படி தொடர்ச்சியா விலை அதிகரிச்சுட்டு போனா பணவீக்கம்.
பணவீக்கம்.
ரைட், பணவீக்கம்டா சரி. இப்ப விலை அதிகரிச்சுட்டு போகுது. அப்ப மக்கள் கொள்வனவு செய்யற அளவு என்ன செய்யணும்?
குறைக்கும்.
குறைப்பினம். அப்ப உங்களுக்கு என்ன ஏற்படும்? வணிகத்துக்கு நட்டம் ஏற்படும் அல்லது லாபம் குறையும்.
குறையும்.
இதுதான் தாக்கம். சரிதானே? அப்போ இது ஒரு இன்னொருக்கா திருப்பி சொல்லி பார்த்தா சரி, நம்பர் போட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி பார்த்தா சரி. ரைட், அப்போ முதல்ல இருந்து வருவோம். துணைநில் கடன் வசதி வீதம் என்றால் வரைவிலக்கண ரீதியாக பார்த்தா வணிக வங்கிகளும் முதல்நிலை வணிகர்களும் வணிக வங்கிகளும் முதல்நிலை வணிகர்களும் தங்கள்கிட்ட காணப்படுகின்ற பிணைப்பத்திரத்தை இலங்கை மத்திய வங்கியில் கொண்டு வழங்கி அதன் மூலம் ஈடாக வைத்து கடனை பெற்றுக்கொள்ளும்.
முதல்நிலை வணிகர்கள்.
அந்த கடனுக்கு செலுத்த வேண்டிய வட்டி தான் என்னது? துணைநில் கடன் வசதி வீதம். சரிதானே? இந்த நிலைமை ஏன் ஏற்படுதுன்னா வணிக வங்கிகள் தங்களுடைய மேலதிகமாக இருந்த காசை வச்சு ஏற்கனவே பிணைப்பத்திரத்தை வாங்கி வச்சிருக்குது. வைப்பு செய்த மக்கள் தங்களோட காசு திருப்பி தாங்கன்னு கேட்கணும். அப்பையோட காசு இல்லை, அதனால அவர் என்ன வாங்க போறாருன்னா கடன் வாங்க போறாரு. அப்போ முதலாவது வரை விளக்கம், ரெண்டாவது இப்போ விளக்கம் சொல்லியாச்சு. இனி தாக்கம் பார்க்க போறோம். தாக்கம் பார்க்கணும்னா உண்மையில என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அப்ப தாக்கத்துல முதலாவது துணைநில் கடன் வசதி வீதம் குறைஞ்சு கொண்டு போனா பயம் இல்லாமல் வணிக வங்கிகள் கடன் பெறும். அப்ப கடன் பெற்றால் வணிக வங்கியில் இருக்கிற காசு அதிகரிக்கும். அதனால் அவர் கடன் கொடுக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். அதனால் அவர் வட்டி என்ன செய்வார்? குறைப்பார். இதுலயே மூணு விஷயம் இருக்கு. வட்டி குறைஞ்சால் பொதுமக்கள் பெறுற கடன் அளவு என்ன செய்யும்? அதிகரிக்கும். இதனால பொதுமக்கள் இருக்கிற காசுன்ற அளவு அதிகரிக்கும். இதனால பண நிரம்பல் என்ன செய்யும்? அதிகரிக்கும். ஆறு விஷயம். ரைட். அப்ப வணிகங்கள்கிட்ட பண நிரம்பல் அதிகரிச்சால், வணிகத்திலே இருக்கிற காசு அதிகரிச்சால் வணிகங்கள் அதை முதலீடு செய்யும். அதனால உற்பத்தி அதிகரிக்கும், அதனால நிரம்பல் அதிகரிக்கும், அதனால விலை அதிகரிக்கும், கொள்ளளவு விற்பனை அதிகரித்து வணிகங்கள் லாபம் உழைக்கும்.
இது வணிக கல்வி ரீதியாக நாங்கள் பார்த்தோம். வணிகங்களை அடிப்படையாக வச்சு பார்த்தோம். மக்களை வச்சு பார்த்தா அப்படின்னு நீங்கள் எக்கனாமிக்ஸில் படிப்பீங்க, இப்போ பதிமூணாம் ஆண்டு சிலபஸில் படிப்பீங்க. மக்களை வச்சு பார்த்தா அப்படி நடக்கும் அப்படின்னு. சரிதானே? இப்போ நாங்கள் வணிக கல்வியில் யாரை பற்றி படிக்கிறோம்? வணிகங்களை பற்றி தான் படிக்கிறோம். சரிதானே? ரைட். ரெண்டாவது இதே மாதிரி மற்ற பக்கத்தால் பார்த்துருந்தா சரி. சரிதானே? அப்போ திரும்ப இந்த தாக்கத்தை இருக்கா பார்த்துட்டு நோட் பண்ண வேண்டியாக நோட் பண்ணி வச்சிங்கன்னா சரி. ஓகே ஓகே ஆ புஷ் பண்ணு.